அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுமே அடிக்கடி பேசிக்கொள்கிற வார்த்தை தான் சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள்னு சொல்லி. அல்லாஹு தாலா சொல்லும்போது சொல்லான் எப்படின்னு சொன்னால், நாங்கள் இந்த உலகத்தில் மனுஷனை சோதிப்போம். எதுவரை மனுஷனால் அவன்ட சக்திக்கு உட்பட்ட வரை மட்டுமே, ஒரு ஆளில் சக்திக்குட்பட்ட வரை மட்டுமே அவரவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அல்லாஹுடைய சுன்னாதான் சோதனைன்னு சொல்கிறது. அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா யார் மீது அன்பை வைத்திருக்கின்றானோ, யார் மீது அன்பை சொரிகின்றானோ அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹு தாலா சோதனைகளை அதிகமாக கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த சோதனையில் ஒரு மனுஷன் வெற்றி கொள்வானாக இருந்தால், வெற்றி பெறுவானாக இருந்தால், அவன் இறுதியாக அடைகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது சொர்க்கமாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சம்பவத்தை நான் நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். எங்களையெல்லாம் கடந்து சென்ற கொரோனா கால பகுதியில் 3 சகோதரர்கள் அந்த எரிபொருள் தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அவர்கள் கடலுக்கு செல்கிறார்கள். அவ்வாறு கடலுக்கு செல்கின்ற வேளையில் அவர்களுடைய படகு திடீரென பழுதடைகின்றது. அவ்வாறு பழுதடைந்த வேளையில் அவர்கள் அல்லாஹ்வினால் சோதிக்கப்படுகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் 2 சகோதரர்கள் தனது உயிரை தற்கொலை மூலமாக அவர்கள் கடலில் குதித்து மாய்த்து கொள்கின்றார்கள், அந்த சோதனையை தாங்க முடியாமல். ஆனால் ஒரு சகோதரர் மட்டும் அல்லாஹின் மீது தவக்குல் வைத்து தான் இறுதி வரை போராட முடியும் என நம்பிக்கை வைத்து அந்த போட்டிலேயே, அந்த படகிலேயே அப்படியே இருக்கின்றார். இறுதியாக அந்த மனிதன் அல்லாஹின் உதவியினால் வேறொரு படகின் மூலமாக காப்பாற்றப்படுகின்றார். எனவே அல்லாஹு தாலா சொல்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் உங்களை சோதிப்போம். எதுவரை சோதிப்போம் என்றால் உங்கள் சக்திக்கு உட்பட்டவரை சோதிப்போம். இதில் யார் பொறுமையாளர்களாக இருக்கின்றார்களோ அவருக்கு வெற்றி இருக்குது. எங்களையெல்லாம் எங்களது முன்னோர்கள், நபிமார்கள், சஹாபாக்கள், அதே போல முன் சென்ற எங்களது மூதாதையர்கள், அவர்கள் பலவாறாக சோதிக்கப்பட்டார்கள். சஹாபாக்கள் சந்திக்காத சோதனைகளே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்காத சோதனையே இல்லை. நாங்கள் எல்லாரும் அறிந்த விடயம்தான் தாயிப் நகரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட சோதனை. சிறுவர்களாலும் அதே போல ஒரு சில இஸ்லாத்திற்கு எதிரானவர்களாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்களால் எறியப்பட்டு தாக்கப்பட்டு சோதனை அனுபவித்தார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்கள் இந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை விட்டுவின் சுன்னா அது எங்களை எந்த வேளையிலும், இந்த உலகத்தில் எந்த வேளையிலும் பீடிக்கலாம், எங்களை சோதனை வந்து அடையலாம். ஆனால் இதற்காக நாம் ஒருபோதும் துவண்டு விடக்கூடாது.
அல்லாஹு தாலா தான் சோதனையை தருகின்றான், அவனே அதுக்குரிய தீர்வையும் வைத்திருப்பான். உலகம் படைக்கப்பட்டது முதல் இன்று வரை, உலகம் அழியும் வரை ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு மனிதர்களும் சோதனையை சந்தித்தே ஆக வேண்டும். அவர்கள் நோயினால் சோதிக்கப்படலாம், செல்வத்தினால் சோதிக்கப்படலாம், அதே போல இழப்புக்களால் சோதிக்கப்படலாம். எவ்வாறான சோதனைகள் எமக்கு கிடைத்தாலும் அந்த சோதனை முடிவாக அல்லாஹு தாலா மேலான சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு நாம் அந்த சோதனையை எதிர்த்து போராட வேண்டும். மாறாக நாம் துவண்டு விடக்கூடாது. சோதனை தருபவன் அல்லாஹ்தான், முடிவை தருபவன் அவன்தான் என்ற நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்தித்து தொழுகையையும் சரிவர நிறைவேற்றுவோமாக இருந்தால் எமக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நாம் ஒருபோதும் துவண்டு விடாமல் தொடர்ந்து அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹின் கட்டளைகளை ஏற்று அவன் எதனை ஏவியிருக்கின்றானோ அதனை எடுத்து நடந்து சோதனைகளின் ஒரு பொறுமையை கையாண்டு நாம் இறுதி வரை போராடி வெற்றி பெற முயற்சிப்போமாக என்று கேட்டு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.